உலக புகழ்பெற்ற கைத்தறி நெசவு செய்யும் காஞ்சி பட்டு சேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் கூட்டரங்கத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி தலைமையில் இன்று 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் கைத்தறி நெசவு செய்யும் நெசவாளர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் நெசவாளர்களுக்கு கண்காட்சி, மருத்துவ முகாம் போன்றவற்றை அமைத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட நெசவாளர்களுக்கு கௌரவித்து கேடயம், சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் நெசவாளர்களுக்கு உதவித்தொகை அமைச்சர் காந்தி வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் எழிலரசன், மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மற்றும் 500க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் கலந்து கொண்டனர். பின் நெசவாளர்களிடம் மேடையில் பேசுகையில், எதிர்க்கட்சிகள் ரோட் ஷோ செல்கிறார்கள், பைத்தியக்காரர்கள். திட்டங்கள் மூலம் மக்கள் மனதை கவர்ந்தவர்தான் முதலமைச்சர் ஸ்டாலின். நடிகர் விஜய் நடிப்பு மூலம் மக்களை ஏமாற்ற முயல்கிறார்கள், அது நடக்காது. அன்றைய காலத்தில் வேண்டுமென்றால் நடந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது நமது தலைவரிடம் அது நடக்காது என அமைச்சர் காந்தி பேசினார். நிகழ்ச்சி நிறைவில் தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நெசவாளர்களுக்கு இனிப்பு வழங்க ஏற்பாடு செய்த நிலையில் 200க்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் ஒருவருக்கொருவர் முந்தி எடுத்துக்கொண்டு இனிப்புகளை பெட்டியை அள்ளி சென்றனர்.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்க இருக்கின்ற நம்முடைய கைத்தறித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய தலைவர்களே, அதே போலவே மாவட்ட வருவாய் அலுவலர், இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட அமைச்சர் அவருடைய தலைமையிலே நடைபெற்றது. அதனை ஒட்டி இன்றைக்கு நம்முடைய காஞ்சிபுரத்திலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற வகையிலே ஏற்பாடு செய்த நம்முடைய மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் இந்த கைத்தறி தின விழா அப்படிங்கிறது ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னாங்க. அது இந்த காஞ்சிபுரத்துக்கு அது எவ்வளோ ஒரு சிக்னிஃபிகண்டானது அப்படிங்கிறத வந்து நம்ம காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு நிறைய தெரியாமலே இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த கைத்தறி தின விழாவாக இருக்கட்டும், இல்லை வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கும் மற்றும் தமிழ்நாட்டுக்குமே இந்த கைத்தறி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியம். அது வந்து சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கட்டும், இன்னைக்கு வந்து அதிகமாக நம்மளால எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் நம்மளுடைய டியூட்டி எல்லாம் அதிகமாக போயிட்டு நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாதிக்கக்கூடிய காலத்தில் இருக்கிற நம்ம வந்து கைத்தறிக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாளாக நம்ம அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய நாளாக இதை விட ஒரு வேற ஒரு நாள் இருக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய சிரமங்கள் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் நிறைய வந்து நம்ம வந்து யாரை கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்கள போய் நம்ம வீட்டில் இருந்தபடியே சேர்க்கலாம். நம்ம வந்து அடுத்த தலைமுறையினருக்கு வந்து இந்த கைத்தறியை பற்றி நிறைய சொல்லிக் கொடுக்கணும், அவங்களையும் இதில் ஊக்குவிக்கணும். என்ன அப்படின்னா, பட் கடைசியாக கிடைக்கிற பொருள் வந்து தரமாக இருக்கும், அதில் யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஆனால் அது வந்து வாங்கக்கூடியதாக இருக்குமா, அவங்களுடைய வாங்கக்கூடிய வசதி அளவுக்கு நம்மளால அதை கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கொஞ்சம் மாற்றம் ஒன்றுனா மாறாதுங்கிற மாதிரி கொஞ்சம் வாங்கக்கூடிய விலையிலான பொருட்களையும் நம்ம வந்து தயாரிக்கணும்.
நெசவாளர்களுக்கான சிறப்பு 125வது மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமிகு கலைசெல்வி மோகன் அவர்களே.